இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள். மீனம்.
மீன ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும் பாருங்க. இப்பொழுது சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிறார். பன்னெண்டாவது பாவம் வந்து விரயஸ்தானம். குரு பகவான் ராசியாதிபதியாக இருந்து மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார். அதனால் இதில் வந்து ஒரு விசேஷமாக சொல்கிறேன்ப்பா, கவனிங்க, யாரோடும் மனசில் எடுத்துக்கொள்ளாதீங்க. இந்த பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் யார் யார் இருக்கிறீர்களோ, ஒன்று வீடை மாறுவீங்க, இல்லைன்னா அப்பா விட்டு வெளியே போய் படிப்பீர்கள். இந்த பதினெட்டு இந்த மாதிரி வயசு ஸ்டூடெண்ட் எல்லாமே அப்பா அம்மாவை விட்டு வெளியே போய் ப படிக்கிறதுக்கு போவீங்க. அல்லது கல்யாணம் ஆயிடுச்சு, வீட்டில் இருக்கீங்க, இருபத்தி நாலுலேருந்து முப்பது வயசு இருந்தால் வீட்டில் ஏதாவது வீண் விவாதத்தில் மாட்டிக்கொண்டு வீட்டிலேருந்து பிரிகிற காலம் என்று சொல்லுவேன். இந்த பிரிகிற காலமும், அதாவது a time of separation from near and dear, இது வந்து பிரிகிற காலமும் நல்லதுக்கே. ஏனென்றால் ஒரு மனிதன் நம்மளை முட்டாள் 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 என்று சொல்லும் பொழுது நாம் அதை சிந்தனை செய்தால் அவன்தான் தெய்வம். ஏனென்றால் நமக்கு இருக்கின்ற அந்த சக்தியை அந்த ஜீவன் நீ செய்ய முடியாது செய்ய முடியாது என்று சொல்லி நம்மளை ரெடி பண்ணிடுறார், பூஸ்ட் பண்ணுறார். ஆ நீ முட்டாள்றா. அப்பொழுது நாம் திங்க் பண்ணுறோம், ஆ நம்மளும் பண்ணலாம் பண்ணலாம் இப்படி பண்ணலாம். அந்த காலம் தான் ஏன் இந்த காலம். அதனால் இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்கொள்ளாமல் நல்ல காலம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். யார் யாருக்கு ஃபைனான்ஸ் டைட் இருக்கோ அவர்கள் இந்த காலத்தை நல்ல காலம் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது அடுத்த வருஷம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த குரு மாறும் பொழுது, சனி மாறும் பொழுது, சனி நம்முடைய ராசியில் வருவார், குரு நாலாவது பாவத்துக்கு போவார். அதனால் ராசியில விரயஸ்தானாதிபதி கிரகம் ராசியில் வருவதால் ஒரு மனிதன் கஞ்சனாக மாறிவிடுவான். கஞ்சனாக யார் மாறிவிடுவான்? வீணாக செலவு பண்ண மாட்டீங்க, இதை வேண்டாம் அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கஞ்சனாக மாறிவிடுவீர்கள். அது நன்மைக்கு. நாலாம் பாவத்தில் குரு வருவது மூணுலேருந்து நல்லது. ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டேஜ் இம்ப்ரூவ்மெண்ட் ஸ்டேஜ் பணம் வரும், பேர் வரும், புகழ் வரும். அதுக்கப்புறம் ராகு கேது மாறுகிறது. தலையிலேருந்து ராகுவுடைய பாரம் இறங்கி விட்டால் அது மிருத்யுலேருந்து வெளியே வந்து விட்டார் என்று அர்த்தம். நம்ம சாவிலேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம் என்ற அர்த்தம் ஐயா.
இதுதான் உங்களுடைய ராசி பலன்கள். வியாபாரிகளுக்கு ரெண்டு மாதம் அலைச்சல் இருக்கும், அதுக்கப்புறம் நல்ல விசேஷமான லாபம் இருக்கும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு இரும்பு பித்தளை ஃபேக்ட்ரி வைக்கிறவர்களுக்கு அல்லது உருக்கிற ஃபேக்ட்ரி வைக்கிறவங்களுக்கு அடுத்த மாதம், அதாவது ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் சனி மாறின ஒரு மாதம் பிற்பாடு நல்லதே நடக்கும் என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். பணம் எடுத்துகிட்டு வந்தால் அது வீண் செலவாக போவோம் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட் வந்து கொஞ்சம் உஷாராக இல்லைன்னா ஃபெயில் ஆகிடுவாங்க. ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலைக்கு போகின்ற ஆண் பெண் எல்லோருக்கும் சொல்கிறேன், கொஞ்சம் கவனித்து போங்க, டைமோட டைம் போங்க, டைம் மெயின்டைன் பண்ணுங்க, அதில் உங்களுக்கு பேர் புகழ் வந்து சேரும். அரசியலில் இருக்கிறவர்களுக்கு பேர் புகழ் பணம் வசதி எல்லாம் இருக்குது, ஆனால் கவனிக்கவில்லை என்றால் பதவி போய்விடும். வீணாக பேசிவிட்டால் பதவி போய்விடும். ஏனென்றால் சில பேர் இந்த மாதிரி நிலைமை இருக்கும் பொழுது ஒரு பார்ட்டியை விட்டு இன்னொரு பார்ட்டிக்கு தாவார்கள். வீட்டில் இருக்கிற வயதானவர்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்குது, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் ஹெல்த்து பாதிக்கும், கொஞ்சம் ஹெல்த்து பாதிக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்,
பரிகாரம்.
சனி பகவானின் பரிகாரம் சாதாரணமான பரிகாரம். இப்போ ஏழை பணக்காரன்னு விட்டுட்டேன், ஏழையுடைய பரிகாரம் சொல்கிறேன். நீங்கள் வந்து காக்கா இல்லையா எங்கள் ஏரியாவில் என்ன செய்யறது? பல ஊர்களில் காக்கா கிடையாது. அப்போ எள்ளு சோறு எப்படி வைப்பீங்க? வைக்க முடியாது. அதனால் நீங்கள் அரச மரத்துக்கு ஒரு தீபம் வைங்க. சனிக்கிழமை சாயந்தரம் சூரியன் மறைகிற நேரத்தில் ஒரு தீபம் அரச மரத்துக்கு வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் சாயந்தரம் பெருக்கவே கூடாது. சாயந்தரம் பெருக்கவே பெருக்கினாலும் குப்பையை வாரக்கூடாது, அது வாரி ஒரு ஓரமாக தள்ளிடணும். வீட்டின் தென்மேற்கு திசை குப்பை இருக்கக்கூடாது, வடகிழக்கு குப்பை இருக்கக்கூடாது. உங்களுக்கு மாத்திரம் இந்த வாஸ்து டிப்பு சொல்கிறேன். வடகிழக்கு சுத்தமாக இருக்கணும், தென்மேற்கு சுத்தமாக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் நோய் வராது உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது, தினமும் கொஞ்சம் வெல்லம் சாப்பிடுங்க, கொஞ்சம் வெல்லம் சாப்பிடுங்க தினமும். அதுக்கப்புறம் ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ இந்த மந்திரத்தை ஜபிச்சு கொண்டே வந்தால் மீனராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.